ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உலக தடுப்பூசி வாரத்தை முன்னிட்டு தடுப்பூசி பற்றிய பல்வேறு தகவல்களை நமக்கு வழங்குகிறார் குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் இளையராணி இளவரசன். வணக்கம் மேம்.
வணக்கம்.
கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் ஒரு வாரத்திற்கு உலக தடுப்பூசி வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வாரம் ஏன் கொண்டாடப்படுகிறது? தடுப்பூசிகளுக்கான அவசியம் என்ன மேம்?
ஏப்ரல் இருபத்தி நாலுல இருந்து ஏப்ரல் முப்பது எவ்ரி இயர் வந்து நம்ம உலக தடுப்பூசி வாரம் அப்படின்றத வந்து கொண்டாடுறோம். இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, மக்களுக்கு வந்து வேக்சினோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத வந்து நம்ம புரிய வைக்கிறதுக்காக. சோ இதனால வந்து என்ன நோய்கள்லாம் வந்து நம்மளால தடுக்க முடியும் அப்படின்றத பப்ளிக்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரதுக்காக, நம்ம போடக்கூடிய வேக்சின்னால எந்த அளவுக்கு எவ்வளவு லைஃப் சேவ் ஆயிருக்கு அப்படின்றத இம்பாக்ட போர்ட்ரே பண்ணி காட்டுறதுக்காக தான் வந்து இந்த வாரம் கொண்டாடப்படுதுங்க.
அனைவருக்கும் தடுப்பூசி அப்படிங்கிறது இந்த ஆண்டு மைய கருத்தா இருக்கு. இந்த உலக தடுப்பூசி வாரம் அதனுடைய மைய கருத்தா இருக்கு. இது வந்து சாத்தியமா மேம்? ஏன்னா இவ்ளோ ஜனத்தொகை இருக்கிற இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் தடுப்பூசி அப்படின்றது சாத்தியமா? அதற்காக வந்து நாடுகள் மேற்கொள்ளக்கூடிய அந்த முயற்சிகள் அப்படின்றது என்ன மேம்?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வேக்சினேஷன் வேக்சின் அப்படின்றது நம்ம ஹியூமானிட்டியோட one of the biggest greatest அச்சீவ்மெண்ட்னே சொல்லலாம். அதாவது உயிர்கொல்லி நோய்கள்ல இருந்து தடுக்கிறதுக்காக உருவாக்கப்படக்கூடிய மருந்துகள் தான் வேக்சின்ஸ் அப்படின்றது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து பாத்தீங்கன்னா more than one fifty four million life அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரு வருஷத்துக்கு மோர் தென் மூணு மில்லியன் லைஃப் சேவ் பண்றதுக்காக அந்த வேக்சினேஷன்ஸ் ஹெல்ப் பண்ணுது. பேசிக்கலி பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆறு பர்சன்ஸ் வந்து சேவ் பண்றாங்க இந்த வேக்சினேஷன்ஸ் போடுறது மூலியமா. சோ இந்த வேக்சின்ஸ் எல்லாம் போடுறதுனால கிட்டத்தட்ட வந்து நமக்கு இந்த லெஸ் தென் ஒன் இயர் இருக்கக்கூடிய குழந்தைங்களோட டெத்ஸ் அதெல்லாம் வந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் கம்மியா இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய கொடிய நோய்களை கூட எராடிகேட் கூட பண்ணிருக்கோம் இந்த வேக்சினேஷன் மூலியமா. இந்த வாரத்தோட இந்த வருஷத்தோட ஆப்ஜெக்டிவ் வந்து immunisation for all is humanly possible. அதாவது தடுப்பூசி எல்லாருக்கும் போடுறது நம்மளால சாத்தியம் அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்காக மட்டும்தான் தடுப்பூசி அப்படின்ற எண்ணத்தை தவிர்த்து குழந்தைங்க தவிர பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்கு, வயதானவங்களுக்கு, அவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம தடுப்பூசி போடலாம். இதை போடுறது மூலியமா நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இல்ல பெரியவங்களுக்கு வரக்கூடிய இல்ல பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய கொடிய நோய்களை வந்து நம்ம தடுக்கலாம் அப்படின்றதுதான். சோ இதுக்கான ஆப்ஜெக்டிவ்ஸ்லாம் என்ன அப்படின்னா, பேசிக்கலி நம்ம கம்யூனிட்டியில இருக்கிற எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கொண்டு வர்றது. ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் வந்து இது நம்மளோட பொறுப்பு, நம்ம நமக்கு காப்பாத்திக்கிட்டோம்னா நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து சாத்தியமா இருக்கக்கூடியது இருக்கு. இதை வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் புரிஞ்சுக்கணும். அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கோ பிரெக்னென்ட் உமனுக்கோ இல்ல பெரியவங்களுக்கோ வந்து இந்த வேக்சினை கண்டிப்பா போடணும். அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாரும் யூனிஃபைடா வந்து இந்த வேக்சின்ஸ் எல்லாம் எவ்வளவுக்கு அளவுக்கு வந்து நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியும், எவ்வளவுக்கு அளவுக்கு மக்களுக்கு அக்சசபிளா கொண்டு வர முடியும் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் புதுசு புதுசா என்ன டெவலப் பண்ணி மக்களுக்கு மேக்சிமம் அவுட்ரீச் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து இது கண்டிப்பா வந்து சாத்தியப்படுத்தலாம் அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை.
நிச்சயமா மேம். அதாவது ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து இது பத்தின அந்த விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்திக்கிட்டாவே அனைவருக்கும் தடுப்பூசி அப்படிங்கிறது சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய கொடிய நோய்கள் வந்து இதனால தடுப்பூசிகளால வந்து வராம காக்கப்பட்டிருக்கு, அதுல இருந்து வந்து நம்ம வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க மேம். என்ன மாதிரியான கொடிய நோய்கள் வராம இந்த தடுப்பூசிகள் நம்மளை காப்பாத்தி இருக்கு மேம் இது வரைக்கும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலயே வந்து இந்த வேக்சின்ஸ்னால ஸ்மால் பாக்ஸ் அப்படின்ற வந்து ஒரு அம்மை வந்து நம்ம வந்து எராடிகேட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நியர்லி வந்து இப்ப போலியோ வந்து நம்ம India is certified by W H O, நம்ம கண்ட்ரி வந்து போலியோ ஃப்ரீ அப்படின்றத and we are close to, அதாவது அதை முழுமையா அழிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். சோ அதுவுமே அடுத்து ரொம்ப கொடிய நோய், அதனால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்ப அதெல்லாம் நிறையவே நமக்கு குறைஞ்சிடுச்சு. இன்னொரு முக்கியமான வியாதி வந்து டெட்டனஸ், ரணஜன்னி அப்படின்றது. அது குழந்தைங்களும் பாதிக்கும், பிரெக்னெண்டா இருக்கிறவங்களையும் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ அதுவுமே வந்து நம்ம வேக்சின்ஸ் மூலயமா நிறையவே வந்து இதெல்லாம் குறைச்சிட்டோங்க, எராடிகேட் பண்ணிட்டோங்க ஆக்சுவலா.
நிச்சயமா மேம். இப்போ தடுப்பூசி வாரத்தை முன்னிட்டு நம்ம மத்திய அரசு வந்து national zero measles rubella elimination campaign அதை தொடங்கியிருக்காங்க. இதோட அவசியம் என்ன மேடம்?
பேசிக்கலி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மீசல்ஸ் ருபெல்லா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். மீசல்ஸ் அப்படின்றது வந்து ஒரு தட்டம்மன்னு சொல்லுவோம். இது வந்து மணல்வாரி அம்மன்னு கூட சில பேரு சொல்லுவாங்க. சோ பேசிக்கலி வந்து இது ஃபீவர் வரும், கண்ணெல்லாம் ரெட் ஆகும், ரேஷஸ் வரும். பட் இது வெறும் சாதாரண அம்மன் மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது ரிலேட்டடா கொடிய காம்ப்ளிகேஷன்ஸ் லைக் நிமோனியா, அதுக்கப்புறம் வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்டு, பிரெயின் சம்பந்தப்பட்டு மெனிஞ்சைட்டிஸ், ஈவன் ரொம்ப ரேர் கேசஸ்ல ரொம்ப சிக்காயி குழந்தைகள் இறந்து கூட போயிருக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு சிவியரா வரக்கூடியதுதான் மீசல்ஸ். ருபெல்லா அப்படின்றது வந்துட்டு இதுவும் ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன். இது வந்து குழந்தைங்கள்ல வந்து அதே மாதிரி ரேஷஸ் அந்த மாதிரி ஃபீவரோட வரலாம். பட் இது ரொம்ப மோசமானது வந்து பிரெக்னெண்டா இருக்கிற உமனுக்கு தான். ஏன்னா வந்து இது பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்கு குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இது அஃபெக்ட் ஆகும்போது இது குழந்தைக்கு டெரட்டோஜெனிக், அதாவது மூளை வளர்ச்சி கம்மியாகவும், இல்ல வந்து குழந்தைக்கு வந்துட்டு ஒரு கண்ணுல வந்து கேட்ராக்ட் அப்படின்ற மாதிரியும் ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸும் வந்து வரலாங்க. சோ அதனால இது ரெண்டுமே ரொம்ப கொடிய நோய்கள். இதை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு மேக்சிமம் எலிமினேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நேஷனல் ஜீரோ எம்ஆர், அதாவது மீசல்ஸ் ருபெல்லா எலிமினேஷன் கேம்பெயின் அப்படின்றது வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து இப்ப லான்ச் பண்ணிருக்காங்க. இது வந்து என்னன்னா ஆல்ரெடி வந்து நம்ம we have achieved a lot. அதாவது கடந்த வருஷம் பாத்தீங்கன்னா நம்ம வேக்சினேஷன் நல்லபடியா போட்டதுனால கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு பர்சன்ட் வந்து நம்ம மீசல்ஸை வந்து குறைக்கப்பட்டிருக்குங்க. அதே மாதிரி ருபெல்லா வந்து பதினேழு பர்சன்ட் வந்து குறைக்கப்பட்டிருக்குங்க. சோ இது எல்லாமே வந்து with ninety percent more than coverage government கொடுக்குதுங்க. அது இல்லாம இப்ப வந்து இதை கம்ப்ளீட்டா எலிமினேட் பண்ணணும், அதாவது நூறு பர்சன்ட் எல்லாருக்கும் இதை அவுட்ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வருஷத்துக்கு இது அவேர்னஸ் கொண்டு வரதுக்காக இந்த ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க.
இப்போ நீங்க முன்னாடியே சொன்னீங்க, கர்ப்பிணிகள் அப்புறம் வந்து சிசு அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தடுப்பூசிகள் வந்து ரொம்ப முனைப்போட செலுத்தப்பட்டு வருது அப்படின்றத நீங்க முன்னாடியே சொன்னீங்க.
சர்வதேச அளவுல பார்க்கும்போது அதிக எண்ணிக்கையில கர்ப்பிணிகள் மற்றும் பிறந்த குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்துறதுல இந்தியா சாதனை படைச்சிருக்கு. இதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள்லாம் என்னென்ன மேம்?
நம்ம நாட்டுல வந்துட்டு யூஐபி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. சோ இந்த இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் பொறுத்து கவர்மெண்ட் மூலியமா குழந்தைங்களுக்கு அண்ட் கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமா வந்து எல்லா விதமான வேக்சின்ஸும் வழங்கப்படுதுங்க. மோஸ்ட்லி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வகையான நோய்கள் வந்து இதுல கவர் ஆகுதுங்க. அதனால வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு மூணு கோடி பிரெக்னென்ட் உமன், ரெண்டரை கோடி நியூபார்ன், அதாவது பச்சிளம் சிசு குழந்தைகள் வேக்சினேஷன் இந்த ப்ரோக்ராம் மூலியமா பெனிஃபிட் பண்றாங்க. இப்போ கடைசியா வந்து இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாத்தீங்கன்னா புதுசாவே கவர்மெண்ட் வந்து ஒரு ஆறு புதிய முறையான வேக்சின்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாம வந்து வருஷ வருஷம் வந்து they have new programs, அதாவது மிஷன் இந்திரதனுஷ், அப்புறம் மிஷன் இந்திரதனுஷ் இன்டென்சிஃபைட் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த வருஷம் வந்து அந்த நேஷனல் ஜீரோ எம்ஆர் எலிமினேஷன் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அவங்க புதிய புதிய முயற்சி எடுத்துக்கிட்டு எப்படியெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கும் இந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் வேக்சினேஷன்ஸ் எல்லாம் போய் சேரணுமோ அது எல்லாமே அவங்க இந்த ப்ரோக்ராம் மூலியமா அதை சக்சீட் பண்றாங்க.
இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மொபைல் போன்களோட காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாமே வந்து ஆப்ல வந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மக்களுடைய வாழ்க்கை முறையில வந்து இந்த செல்போன் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு கூட சொல்லலாம். அந்த வகையில யூவின் ஆப் வந்து தடுப்பூசி பத்தி எல்லா தகவல்களையும் கொடுக்கறதாவும் தடுப்பூசியை வந்து போட்டுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதாவும் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஆப் பத்தி சொல்லுங்க மேம்.
இது மூலியமா வந்து வேக்சினேஷன் நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணலாம், சர்டிபிகேட் ஜெனரேட் பண்ணிக்கலாம், வேக்சினேஷன் சர்டிபிகேட் கவர்மெண்ட்ல எந்த இடத்துல எல்லாம் மையத்துல எல்லாம் வந்து போடுறாங்க, என்னென்ன வேக்சின்ஸ் எல்லாம் போடுறாங்க அப்படின்றது உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதுல கிடைக்குங்க. இது வந்து எல்லா மக்களுக்கும் அக்சசபிளா இருக்கணும். பிளஸ் இது ஒரு டிஜிட்டலைஸ் பண்ணுனா நமக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல நமக்கு கிடைக்கும்ன்றதுனால இந்த யூவன் ஆப் ரொம்ப உபயோகமாவே இருக்குங்க.
கோவிட் பாதிப்புகளுக்கு கூட பாத்தீங்கன்னா வந்து தடுப்பூசி இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து பல்வேறு நாடுகளுக்கு கூட நம்ம கொடுத்தோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பரந்த மனப்பான்மையோட வந்து நம் நாடு வந்து செயல்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது இந்த தடுப்பூசிகள் அப்படிங்கிறது இந்த கொடிய தொற்றுகளுக்கும் வந்து ஒரு தீர்வா அமையுது அப்படின்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா சொல்லலாம். தடுப்பூசிகள்னாலதான் முக்காவாசி கொடிய நோய்கள்ல இருந்து நமக்கு அந்த மார்டாலிட்டி, அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் இந்த மாதிரி தொற்று நோய்கள்ல இருந்து பாதிக்கப்படாம அந்த மார்டாலிட்டி எல்லாம் குறைக்க முடியுது. அதே மாதிரி கடந்த ஆறு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க இறப்பு கணக்கு வந்து நாப்பத்தஞ்சு, அதாவது ஆயிரம் குழந்தைங்கள்ல ஒரு நாப்பத்தஞ்சு குழந்தைங்க இருக்கிறனால அது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு அதுவா குறைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து முழுக்க முழுக்க நம்மளோட வேக்சினேஷன் தாங்க.
பன்னெண்டு வகையான நோய்களுக்கு தடுப்பூசின்னு சொன்னீங்கல்ல மேம், அந்த பன்னெண்டு வகையான நோய்கள் என்ன?
பிறந்த போது நம்ம இமிடியேட்டா வந்து மூணு வேக்சின்ஸ் இருபத்தி நாலு மணி நேரத்துல போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிசிஜி அப்படின்ற ஒரு வேக்சின்ங்க. பிசிஜி அப்படின்றது வந்து டிபியோட காம்ப்ளிகேஷன் வராம தடுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து ஹெப்படைட்டிஸ் பி, அது வந்து இந்த ஜாண்டிஸ், அதாவது மஞ்சக்காமாலை தடுப்பூசி அது. அது இல்லாம போலியோ வந்து பர்த்டே போட்டுடுறோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறாவது வாரம், பத்தாவது வாரம், பதினாலாவது வாரம் அந்த வாரத்துல எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்துட்டு தொண்டையடப்பான் டிப்தீரியா, அக்குவான் இருமல் பர்டூசிஸ், அப்புறம் இந்த ரணஜன்னி டெட்டனஸ், இது இல்லாம வந்து ஹீமோபிலஸ் இன்ஃபுளுன்சா அப்படின்னு அது வந்து மெனிஞ்சைட்டிஸ் மூளை காய்ச்சல், அதே சமயத்துல நுரையீரல் சம்பந்தப்பட்ட நிமோனியாவும் அது காஸ் பண்ணும். ஸோ அதுக்கு எதிர்ப்பு தர மாதிரியும் அதுக்கும் தரோம் நம்ம. அது இல்லாம சீதபேதி ரோட்டா வைரஸ் அப்படின்றதுக்காகவும் கவரேஜ் கொடுக்குறோம். அது இல்லாம வந்து ஒன்ஸ் நைன் மந்த்ஸ் ஆகும்போது குழந்தைங்களுக்கு வந்து இந்த மீசல்ஸ், அதாவது மணல்வாரி அம்மா தட்டம்மா அந்த இதுக்கு போடுறோம். நியூமோகாக்கல் தடுப்பூசி, அதாவது இது ரீசெண்டா இப்ப கவர்மெண்ட் வந்து கடந்த ஃபியூ இயர்ஸா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் வந்து நிமோனியாவை தடுக்காம தடுக்கிறதுக்காக உள்ள வேக்சின். அது இல்லாம வந்து ஜப்பானீஸ் பி என்கெஃபலைட்டிஸ், அது ஒரு வகையான மூளைக்காய்ச்சல். ஸோ அதுவுமே வந்து நம்ம கவர்மெண்ட்ல ப்ரொவைட் பண்றாங்க.
இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து எவ்வளவு நாளைக்கு வந்து இந்த தடுப்பூசிகள் அப்படிங்கிறது வந்து அவசியமா இருக்கு மேம்? எத்தனை வயசு வரைக்கும் தடுப்பூசி போடக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கு மேம்?
ஒரு வயசு வரைக்கும் எல்லாமே ஃபர்ஸ்ட் டோஸ் மாதிரி வருங்க. அதுக்கப்புறம் இரண்டு வயசு வரும்போது எல்லாமே பூஸ்டர் டோசஸ் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் அஞ்சு வயசுல மறுபடியும் ஒரு பூஸ்டர் போடுவோம், மறுபடியும் பத்து வயசுல போடுவோம். இப்ப ஃபர்தரா வந்து பதினாறு வயசுலயும் நம்ம போட வேண்டிய அவசியப்படணும், டெட்டனஸ் ஊசி எல்லாம் போடணும் அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. பட் அகைன் நான் சொன்ன மாதிரி இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் லிமிடெட் கிடையாது வேக்சினேஷன் அப்படின்றது. இன்னும் நிறைய வந்து அண்டர் ரிசர்ச் வந்து நமக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ பெரியவங்களுக்கும் வேக்சின்ஸ் எல்லாம், அதாவது அகேன்ஸ்ட் வந்து இந்த சில வகையான நோய்கள், malaria, dengue, human papilloma virus, cervical cancer, அதுக்கு எதிர்ப்பு தரக்கூடியது, அதெல்லாமே கவர்மெண்ட் வந்து கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. So it is not only குழந்தைங்களுக்கு மட்டும், பட் பெரியவங்களுக்குமே வந்து இந்த வேக்சின்ஸ் எல்லாம் எவால்வ் ஆகி வந்துட்டு இருக்குங்க.
நிறைய வந்து விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டாலும் கூட மேம், இன்னமும் கூட குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகள்ல இல்ல குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள்ல வந்து தடுப்பூசியை பற்றிய பயம், தவறான நம்பிக்கைகள் அதெல்லாம் இருக்கு மக்கள் கிட்ட. அந்த மக்களுக்கான அட்வைஸ் அப்படிங்கிறது என்ன மேம்?
ஸோ காமனா வந்து நம்ம கேள்விப்படுறது வந்து வேக்சின் அப்படின்றது வந்து நிறைய வந்து அதுல அன்சேஃபா இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இருக்கு, இது என் குழந்தைக்கு போட்டா இதனால பாதிப்பு ஏற்படலாம், சைடு எஃபெக்ட் ஏற்படலாம் அப்படின்றது ஒரு வகையான மித்துங்க. ஸோ யூஸ்வலா வந்து எல்லா வேக்சின்ஸுமே வந்து ப்ராசஸ் பண்றதுக்கு முன்னாடி நல்லா டெஸ்டிங் பண்ணி மானிட்டரிங் பண்ணி இது எந்த அளவுக்கு சேஃப்டி அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து மக்களுக்கு போய் சேருது. ஸோ அதனால ஜென்ரலா வந்து அதோட சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம ரொம்ப மினிமலா தான் இருக்கும். அண்ட் அதையுமே மானிட்டர் பண்றதுக்கு நம்ம ப்ராப்பரா ஆக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் if அதன் அது ரிலேட்டடா ஏதாவது ஒரு அட்வர்ஸ் ஈவெண்ட் வந்ததுன்னா அதை we can report it back through A E F I அப்படின்ற ஒரு அட்வர்ஸ் ஈவெண்ட்ஸ் ஃபாலோவிங் இம்யூனைசேஷன் அப்படின்றதுல நம்ம ரிப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா எந்த காரணத்தினால இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்றத அது என்னன்னு பார்த்து ரெக்டிஃபை பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி பயப்பட வேண்டாம், வேக்சின்ஸ் சேஃப். ரெண்டாவது வந்துட்டு நிறைய பேர் வந்து வேக்சின் போட்டா என் குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் மாதிரி வந்துடும், அது இப்ப ரீசெண்டா நிறைய பேர் நிறைய வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல பாத்துட்டு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா there is no proven data for that. அதுக்கும் இதுக்கும் எந்த விதத்துலயும் சம்பந்தம் இல்ல அப்படின்றது மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. அப்புறம் நிறைய பேருக்கு வந்துட்டு ஏன் அந்த வியாதி வந்து என் குழந்தைக்கு நேச்சுரலாவே வந்தா அது வந்து ப்ரொடெக்ட் பண்ண போகுது, நான் எதுக்கு ஒரு வேக்சின் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இன்னொரு ஒரு தவறான எண்ணம். இதனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வேக்சின் அப்படின்றது வந்து அந்த ஒரு பர்டிகுலர் வைரஸோ இல்ல அந்த ஒரு பர்டிகுலர் பாக்டீரியாவோ எடுத்து அதோட வீரியத்தை வந்து கட்டுப்படுத்தி அது வந்து எந்த அளவுக்கு சேஃபா ஒரு மைன்யூட் டோஸ்ல வந்து அதை கண்ட்ரோல்டா கொடுக்க முடியும் அப்படின்றத கொடுக்கறது போது நம்ம பாடியில வந்து அந்த நோய்க்கான எதிர்ப்பு சக்தி டெவலப் ஆகுதுங்க. நோய் ஆக்சுவலா வரும்போது அது எந்த அளவுக்கு நம்ம பாடி ரியாக்ட் பண்ணும், அது எந்த அளவுக்கு சிவியரா இருக்கும், இதனால ரொம்ப கொடிய பாதிப்புகளா இருக்கு அப்படின்றது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். சோ ஒரு நேச்சுரல் இன்ஃபெக்ஷன் வராம தடுத்துட்டு நம்ம அதை வேக்சினா போட்டுட்டு அது முன்கூட்டியே நம்ம வந்து அதுக்குல இருந்து ப்ரொடெக்ஷன் வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து நிறைய பேர் வந்து மித்தவங்க தான் வேக்சின் போடுறாங்கல்ல, நான் வந்து சேஃபா தானே இருக்க போறேன், என் குழந்தைக்கு போடணும்னா அவங்கள்ட்ட இருந்து என் குழந்தைக்கு பரவாது அப்படின்றது ஒரு எண்ணம். ஆக்சுவலா இது வந்து ஏன் ஒரு தப்பான எண்ணம் அப்படின்னா, இப்ப வேக்சின்ஸ் அப்படின்றது வந்து ஒரு ஹர்ட் இம்யூனிட்டி ஆக்சுவலா ப்ரொடெக்ட் பண்ணும். சோ இப்போ நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்றதுதான் அந்த தாட். சில பேர் வல்னரபிள் குரூப்ல இருப்பாங்க, லைக் ஒரு பிரெக்னென்ட் உமன் அந்த டைம்ல அந்த வேக்சின் போட முடியாம இருக்கலாம், இல்ல வந்து ஒரு ரொம்ப பச்சிளம் குழந்தை, ஒரு ப்ரீமெச்சூர் பேபி அந்த டைம்ல அந்த வேக்சின், சோ அவங்க இல்ல ஒரு ரொம்ப எல்டர்லி வந்து ஒரு வயதானவங்க வீட்டுல இருந்து அவங்களுக்கு வந்து அந்த வேக்சின் போட முடியாம இருக்கலாம். சோ அந்த மாதிரி சமயத்துல வந்து இவங்க வந்து இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி ஆகுங்க. சோ அதனால அந்த மாதிரி நம்ம வேக்சின் ஏன் எடுத்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மாத்திக்கிட்டு இவங்க வந்து தைரியமா போயிட்டு நம்ம எடுத்துக்கிட்டா மித்தவங்களுக்கும் அது சேஃப்கார்ட் பண்ணுன்றது பண்ணா கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே வந்து சேஃபா இருக்குங்க.
அதாவது நாட்டு மக்கள் வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசு வந்து நிறைய முயற்சிகள் மேற்கொண்டாலும் கூட நாம அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நாம எல்லாரும் ஒரு ஆரோக்கியமான மக்களா இருக்க முடியும், நம்ம நாடு வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த நாடா மாற முடியும் அப்படின்றத நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது மேம்.
ம்.
நிறைய விஷயங்களை, அதாவது வேக்சின்ஸ் பத்தி, வேக்சின் வந்து ஏன் போட்டுக்கணும் அப்படிங்கிறத பத்தி, அதனால எந்த பிரச்சனையும் வராது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து நீங்க சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருந்தது மேம். நன்றி, வணக்கம்.